ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
பக்த கோடிகள் அனைவருக்கும் muruganadiargal Srinivasan விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தினமும் ஒரு திருப்புகழில் இன்று ஒரு திருப்புகழை உங்களுக்கு அர்ப்பணிக்க தயாராக உள்ளேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். Welcome all devotion viewers of YouTube channel muruganadiargal. Today I am going to present you one THIRUPUGAZH. Late Saint ARUNAGIRINATHAR presents THIRUPUGAZH for you. Thank you very much for supporting me once again. Vetrivel Murugan Karohara, Vallimaran Karohara, Kachiyambai Shanmugan Karohara.
கொலைமத கரியன ஆரபிராகம் ஆதி தாளம்.
மதகரியன மிருகமத தனகிரி கும்பசனமான மிருகமத தனகிரி கும்பசனமான குமுதமுத இதழ் பருகி உருகி மயல் கொண்டு திருநாயே. குமுதமுத இதழ் பருகி உருகி மயல் கொண்டு திருநாயே. நாயே நிலையழி கவலைகள் கெட உனதருள் விழி நின்றோற்றிடவேடா. நாயே நிலையழி கவலைகள் கெட உனதருள் விழி நின்றோற்றிடவேடா. நினதிருவடி மலரினை மனதினில் உற இன்பத்தடை வேணோ. நினதிருவடி மலரினை மனதினில் உற இன்பத்தடை வேணோ. சிலையன வடமலை உடையவர் அருளிய சென்றோர் திருப்பாலா. சிலையன வடமலை உடையவர் அருளிய சென்றோர் திருப்பாலா. சிலையன வடமலை உடையவர் அருளிய சென்றோர் திருப்பாலா. சிலையன வடமலை உடையவர் அருளிய சென்றோர் திருப்பாலா.
திரைக்கடலிடை வரும் அசுரனை வதை செய்த செந்தில் பதிவேலா. திரைக்கடலிடை வரும் அசுரனை வதை செய்த செந்தில் பதிவேலா. விலை நிகர் முதலிப மயில் குலமகளும் விரும்பி புணர்வோனே. விலை நிகர் முதலிப மயில் குலமகள் விரும்பி புணர்வோனே. விலை நிகர் முதலிப மயில் குலமகள் விரும்பி புணர்வோனே. விலை நிகர் முதலிப மயில் குலமகள் விரும்பி புணர்வோனே. திருதனி மரகத மயில்வரு குமர விடங்க பெருமாளே. திருதனி மரகத மயில்வரு குமர விடங்க பெருமாளே. நிலையழி கவலைகள் கெட உனதருள் விழி நின்றோ திறவேலா. நாயே நிலையழி கவலைகள் கெட உனதருள் விழி நின்றோ திறவேலா. நின திருவடி மலரினை மனதினில் உற இன்பத்தடை வேணோ. நின திருவடி மலரினை மனதினில் உற இன்பத்தடை வேணோ. திருதனி மரகத மயில்வரு குமர விடங்க பெருமாளே. திருதனி மரகத மயில்வரு குமர விடங்க பெருமாளே.
கொலைமத கரியன என துவங்கும் திருச்செந்தூர் திருப்புகழ். கொலைமத கரியன மிருகமத தனகிரி கும்பத்தனமானார் குமுத அமுத இதழ் பருகி உருகி மயல் கொண்டு உற்றிடு நாயேன். பொது மகளிர் மேல் மோகமயக்கம் கொண்டுள்ள நாயேனுடைய நிலை அழி கவலைகள் கெட உனது அருள்விழி நின்று உற்றிடவேதான்.
என்னுடைய நன்னிலையை அழிக்கின்ற கவலைகள் எல்லாம் கெட உனது அருட்பார்வையிலே நின்று நிலைபெறுவதற்கு நின திருவடி மலர் இணை மனதினில் உற நின் பற்று அடைவேனோ. உனது திருவடி மலர் இணை என் மனத்திலே நிலைபெற்றிருக்க உன் மீது பற்றிப் பெறுவேனோ. சிலையென வடமலை உடையவர் அருளிய செஞ்சொற் சிறுபாலா. வில்லாக வடக்கிருக்கும் மலையாம் மேருவை கொண்டவராகிய சிவபெருமான் அருளிய செவ்விய சொற்களை உடைய சிறு குழந்தையே. திரைக்கடல் இடைவரும் அசுரனை வதை செய்த செந்திற் பதிவேலா. அலைக்கடலின் நடுவே நின்ற சூரனை வதைத்த திருச்செந்தூர் நகர் வேலவனே. விலை நிகர் நுதலிப மயில் குரமகளும் விரும்பி புணர்வோனே. வில்லை நிகர்த்த நெற்றியை உடைய யானை போற்றி வளர்த்த ஐராவதம் வளர்த்த மயிலன்ன தேவசேனையும் குரமகளாம் வள்ளியும் விரும்பிச் சேர்பவனே. விருது அணி மரகத மயில்வரு குமரா விடங்கப் பெருமாளே. வெற்றி சின்னம் அணிந்த மரகத பச்சை மயிலிலே ஏறி வரும் குமரனே, விடங்கப் பெருமாளே, ஸ்வயம்பு மூர்த்தியே, உனது திருவடி மலரினை என் மனதில் நிலைபெற்றிருக்க உன் மீது பற்றிப் பெறுவேனோ. டங்கம் என்றால் உளி, விடங்கர் என்றால் உளியினால் செதுக்கப்படாதவர், ஸ்வயம்பு மூர்த்தி. திருச்செந்தூரிலே இருக்கும் முருகப்பெருமானுக்கு குமர விடங்கர் என்ற பெயர் உண்டு.
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பதி சண்முகனாருக்கு அரோகரா.